இப்போ நான் உங்ககிட்ட உண்மையை சொல்றேன். இதுதான் நடந்த உண்மை.
ஆ, சொல்லு.
நான் என்னைக்குமே ராணி ஆகணும்னு கற்பனை செஞ்சதும் இல்ல, அப்புறம் எனக்கு யாரு கூட எந்த உறவும் சம்பந்தமும் இல்ல.
பாத்தீங்களா மந்திரியாரே?
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு பந்தம் தான். அது யாருன்னு கேட்டா நீங்க ஒருத்தர் மட்டும்தான்.
நீ சொல்றது உண்மையா?
ஆ.
என்னோட இதயத்தை தொட்டு நீ உடனே இப்போ நிரூபிச்சு காட்டு.
ஆச்சாரியர்.
சௌதாமினி. ஆமா, நான் ராஜகுரு மகாகுரு தத்தாச்சாரியார் தான். ஆனா நானே இவ்வளவு நாளா நீ என் மேல வச்ச அன்பை புரியாம இருந்திருக்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. போதும், உன் கண்ணுல இருந்து வர கண்ணீரை என்னால பார்க்கவே முடியல. வா. ஆ.
மறைச்சு வச்சிருக்கிற பணமும் ஒருத்தர் மறைச்சு வச்சிருக்கிற குணமும் என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்தே தீரும். இன்னைக்கு குருஜிக்கு நடந்த மாதிரி.